பேருக்கு அப்படிதான். அவன் எவ்வளோ துன்மார்க்கம் இருந்தாலும் சமுதாயத்திலே ஒரு மிக சிறப்பு அந்தஸ்து பெற்ற ஒரு மனுஷர்கள். துன்மார்க்கமாய் இருந்து அவர்கள் பதவி கிதவி எல்லாம் வச்சு அதிகாரம் எல்லாருக்கும் பணம் பணம் அதிகாரம்லாம். அவனை வீட்டுக்கோ அவனுடைய வைபவத்துக்கோ எல்லாத்துக்கும் கூப்பிட்டு அவனுக்கு ஒரு கனத்தை செலுத்தி அவனோட இந்த தோழமையை வச்சுக்கொள்வாங்க. ஐயா, எவ்வளோ துன்மார்க்கமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ செழிப்பாக இருந்தாலும் சரி, உங்கள் சாப்பாடு உங்களுக்கு ஜீரணமானால் தான் மறுநாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். இல்லைன்னா உங்களுக்கு தின்ன சாப்பாடே சொல்கிறேன், உண்ட உணவே உங்களுக்கு ஜீரணமானால் தான் நாளைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். நல்ல நித்திரை வரணும். இதெல்லாம் சேர்ந்தான் வாழ்க்கை. என்னுடைய மிக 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 எளிமையான ஒரு காரியம் தான் நம்முடைய வாழ்க்கை. நம்ம தான் அது பெருசாக சிக்கலாக்கி கொள்கிறோம். Only we people are complicating it. It's as simple as it could.